இன்றைக்கி வீடியோவில் வந்து இனிப்பு போண்டா எப்படி செய்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். டீ கடையில் தான் வந்து இந்த இனிப்பு போண்டா கிடைக்கும். இதை வந்து டக்குன்னு வந்து வீட்டில் வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். இந்த போண்டா வந்து மைதா வச்சு, மைதாவும் கொஞ்சம் சர்க்கரையும் வச்சு நான் அதை எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். இப்போ இதுக்கு நான் வந்து ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும் மைதா மைதா வந்து எடுத்துருக்கிறேன். அதை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம எந்த கப்பில் எடுத்திருக்கோமோ அதே கப்பில் வந்து ஒரு அரை கப்பு வந்து சர்க்கரை எடுத்திருக்கிறேன். ஒரு கப்பு மைதான்னா முக்கால் கப்புனா அந்த அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கிறோங்க. நான் வந்து அரை கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். அதை வந்து இப்போ மிக்சியில் போட்டு நைஸாக அடிச்சிருவோம். இப்போ அந்த சர்க்கரை மேலே ஒரு நாலு ஏலக்காய் போட்டு அதை அப்படியே மிக்சியில் பவுட்ரு பண்ணிடுவோம் அதை. இப்போ அந்த சர்க்கரையும் ஏலக்காயும் நல்லா பொடி பண்ணியாச்சு. இந்த மாதிரி நீங்கள் ஏலக்காய் வந்து தனியாக பிச்சு நச்சு போடுறதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி நைஸாக வந்து இப்போ சர்க்கரை அரைச்சிங்கன்னா சர்க்கரையோடு போட்டுருங்க. அந்த சர்க்கரையும் வந்து உங்களுக்கு எவ்வளோ இனிப்புக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கிறோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். இப்போ நான் இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து ரவை சேர்த்துருக்குறேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து அந்த அது வந்து உப்பு சேர்த்துக்கிறோங்க. அப்போ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் அந்த இனிப்புக்கும் அதுக்கும். இப்போ உப்பு எந்த அளவுக்கு சேர்த்தோமோ அதே அளவுக்கு வந்து சோடா சேர்த்துக்கிறோங்க. சோடா உப்பு சேர்த்துக்கிறோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். அதை எல்லோரும் தயிர் சேர்ப்பாங்க, நான் வந்து பால் சேர்த்துக்கிறேன். நான் காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து சேர்த்துக்கிறேங்க. லைட்டாக வெது வெதுன்னு இருந்து சேர்த்துக்கிட்டீங்கன்னா கூட போண்டா வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதில் வந்து பால் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டம்ளர் வந்து பால் சேர்த்துக்கிறோங்க. அதில் மீதிக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கிறோங்க. ஒரு அரை டம்ளர் பால், அதுக்கு மீதி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு நம்ம வந்து இந்த இட்லி மாவு பதத்துக்கு வந்து இதை பிசைஞ்சுக்குவோம். இப்போ தேவையான அளவு வந்து தண்ணி அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறோங்க. அதை நல்லா கட்டி இல்லாமல் நல்லா ஒரு விஸ்கு வச்சு அதை வேணால் நீங்கள் கரைச்சிருங்க. நம்ம பால் சேர்த்துருக்கிறதுனால போண்டா வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். வந்து நம்ம ரவையும் சேர்த்துருக்கோம், அதனால கொஞ்சம் மேலே வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்க மாதிரி இருக்கும். தயிர் சேர்க்குறத விட நீங்கள் பால் சேர்த்து வந்து செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி போட்டால் எடுத்து போட்டால் அந்த மாதிரி விழுகணும் கொஞ்சம் இட்லி மாவு பதத்துக்கு.
இப்போ நம்ம எண்ணெயை காய வச்சு இப்போ இந்த அளவுக்கு வந்து ஒவ்வொரு கரண்டி அளவுக்கு இல்லை அப்படின்னா கையில் நீங்கள் கரெக்டாக அளவு பார்த்து அதை எடுத்து இப்போ போட்டுடலாம். இப்போ நான் வந்து சட்டியில் வந்து எண்ணெய் காய வச்சுட்டு அதில் போட்டு காமிக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. லைட்டாக வந்து தண்ணி தொட்டுக்கிறங்க கையில். தண்ணி தொட்டுக்கிட்டு கரெக்டாக சின்ன சின்ன உருண்டைக்கு அந்த அளவுக்கு வந்து எடுத்து அதை அப்படியே அந்த எண்ணெயில் விட்டுருங்க. நல்லா உப்பி வந்துடும் போட்ட உடனே. சட்டி இந்த மாதிரி அகலமான பாத்திரமா இருந்ததுன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். நல்லா பலூன் மாதிரி ஊதி வரும். இது வந்து நம்ம ரவை போட்டிருக்கிறதுனால வெந்துருச்சுன்னா அதுவே வந்து எண்ணெயை விட்டு மேலே வந்துடும். இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக வீட்டிலே செஞ்சிடலாம் டக்குன்னு. இப்போ ஒரு ஈவினிங் டைமாக அந்த மாதிரி மழை டைமாக அந்த மாதிரி வேணும்னா உடனே வந்து செஞ்சிடலாம். அடியில் வெந்துருச்சுன்னு சொன்னால் அதுவாக மேலே வந்துடும் உங்களுக்கு. இப்போ நான் ஒரு நூற்றம்பது கிராம் தான் வந்து கடலை மாவு எடுத்திருப்பேன். சர்க்கரை வந்து நான் நூறு கிராம் கூட சேர்க்கல, நான் பாதி சர்க்கரையை எடுத்து வச்சுட்டேன், ரொம்ப இனிக்கும் அப்படின்னு. அது அப்படியே மேலே வந்துடும் எல்லாமே. அப்படியே நல்லா எல்லாம் அப்படியே பெரட்டி விட்டுருங்க பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குதுன்னு. உங்களுக்கு எவ்வளோ சைஸ்க்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து போட்டுக்கிறோங்க. நம்ம ரவை போட்டிருக்கிறதுனால நல்லா இருக்கும். ரொம்ப லப்பர் மாதிரி இருக்காது. நம்ம பால் சேர்த்துருக்கோம். நீங்கள் ஃபுல்லாக தண்ணியே சேர்க்காம வெறும் பால்லே இப்போ பிள்ளைங்களுக்கு போட்டு கொடுக்குறதுனா வந்து குழந்தைங்களுக்கு போட்டு கொடுக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் செவந்ததுக்கப்புறம் அதை வந்து எடுங்க. இப்போ கடையில் இது வந்து கண்டிப்பாக ஒரு ஒரு போண்டா அஞ்சு ரூபா ஆறு ரூபாய்க்கு மேலே வரும். நம்ம ஒரு நூற்றம்பது கிராம் மைதா இருந்தால் போதும். ஒரு ஐம்பது கிராம் வந்து சர்க்கரை அந்த அந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு ஸ்பூன் ரவை, அவ்வளோதான். ஆல்ரெடி நம்ம பால் எப்போவுமே வீட்டில் வச்சுருப்போம். நீங்கள் தயிர் சேர்த்து செய்கிறத விட இந்த மாதிரி பா தயிரும் சேர்த்து செய்யலாம். ஆனால் பாலில் சேர்த்திங்கன்னா நம்ம ஸ்வீட் செய்கிறதுனால பாலோடு சேர்த்து செய்யும்போது இன்னும் வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நல்லா செவந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து எடுத்துடலாம். நல்லா செவக்கு விட்டு எடுத்தால் தான் மைதா போண்டா வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. வெள்ளையாக எடுக்கக்கூடாது. நம்ம க ஊற வச்சு நீங்கள் போடுறதுனாலும் போடலாம், உடனே போடுறதுனாலும் போடலாம். இப்போ நான் வந்து கலந்த உடனே போட்டுட்டேன். நமக்கு எண்ணெய் காயிறது மாத்திரம்தான் டைம் வந்து. வீட்டில் இருக்கிறத டக்குன்னு எடுத்து போட்டு அப்படியே சக்கரை போட்டு பிசைஞ்சு அதை வந்து போட்டுடலாம் உடனே.
இப்போ நல்லா எல்லாமே நல்லா செவந்துருச்சு. ஒரு பக்கம் இருக்கிறது அப்படியே நல்லா பெரட்டி விட்டுருங்க. அப்போ தான் வந்து எல்லா பக்கமும் வந்து நல்லா இருக்கும். இப்போ எடுத்துடலாம். எண்ணெய் ஒரு பொட்டு கூட எண்ணெய் வந்து குடிக்காது. எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. நீங்கள் இதை வந்து கோதுமையிலையும் செய்யலாம். நம்ம மீதி இருக்கிறதையும் போட்டு எடுத்துடலாம். மாவு ஊற ஊற இன்னும் வந்து போண்டா நல்லா உப்பி வரும். இப்போ இதுவும் வெந்துடட்டும், நம்ம வந்து எடுத்துருவோம். இப்போ ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகலை. இப்போ நமக்கு வந்து மைதா போண்டா ரெடி ஆயிடுச்சு. நான் ஒரு நூற்றம்பது கிராம் தான் மாவு எடுத்திருப்பேன். அதுக்கே நமக்கு இவ்வளோ போண்டா வந்திருக்கு. இப்போ எவ்வளோ கிறிஸ்பியாக வந்திருக்குன்னு பாருங்கள். இப்போ நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் டைமில் வந்து ஸ்நாக்ஸ் இல்லாத டைமில் இந்த மாதிரி டக்குன்னு வந்து செஞ்சிடலாம். இப்போ நான் தொடர்ந்து போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.